நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனல்ல மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு சொந்தமாக யூடியூப் சேனலை உருவாக்குவது சம்பந்தமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் இது போன்று யூடியூப் சேனலை உருவாக்கி எவ்விதம் பயன் பெறலாம் என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில பேச போறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம். நண்பர்களே, தமிழக அரசாங்கம் பல்வேறு வகைகளிலே அரசு துறையை தவிர்த்து தனியார் அல்லது சுயதொழில் புரிவதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து செய்து வருகிறது. அந்த அடிப்படையிலே தற்போது ஒரு செய்தியானது நமக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக தொழில் முனைவோர் தங்களுடைய தொழிலை விருத்தி செய்வது சம்பந்தமாகவும், குறிப்பாக சமூக வலைத்தளங்களை முறையாக கையாண்டால் மட்டும்தான் இன்றைக்கு தொழில் வளர்ச்சி மட்டுமல்ல அனைத்து வகையிலும் வளர்ச்சி அடைய முடியும் என்கிற அடிப்படையிலே யூடியூப் சேனலை எவ்வாறு உருவாக்கலாம் என்பது சம்பந்தமாக ஒரு பயிற்சியானது கொடுக்க இருக்கிறார்கள். அது சம்பந்தமான ஒரு அறிவிப்பானது தமிழ்நாடு அரசிடமிருந்து 28/3/2025 அன்று வெளியாகியிருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தமிழ்நாடு அரசினுடைய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் சென்னையில் சொந்தமாக யூடியூப் சேனலை உருவாக்குதல் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பயிற்சியானது கொடுக்க இருக்கிறாங்க. அந்த பயிற்சி வந்து வருகிற 22/4/2025 24/4/2025 வரை 3 நாட்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த நிறுவன வளாகத்தில் நடைபெற இருக்கு. சொந்தமாக யூடியூப் சேனலை உருவாக்குவது எப்படி, வீடியோ மற்றும் ஸ்லைட் ஷோ உருவாக்குறது எப்படி, சமூக ஊடகத்தை பயன்படுத்தி சந்தைப்படுத்தல், நம் வைத்திருக்கக்கூடிய பொருள்கள், நம்முடைய வியாபாரம் உள்ளிட்டவற்றை சந்தைப்படுத்துவது எப்படி, சமூக ஊடகங்கள் அனைத்தையும் இணைப்பது, YouTube, Facebook, WhatsApp, Instagram, Twitter, X உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இணைக்கிறது எப்படி, வாடிக்கையாளர்கள் வலையமைப்பை எவ்வாறு உருவாக்குறது, வலைத்தளத்தின் மூலமாக வாடிக்கையாளர்களை எவ்வாறு உருவாக்குவது என்பது சம்பந்தமாகும், பயனுள்ள சந்தைப்படுத்தல், நாம் நல்ல பயனுள்ள பொருட்களை சந்தைப்படுத்துதல், அந்த சந்தைப்படுத்தப்பட்ட பொருட்களுக்கு ஊக்குவிக்கல், ஆன்லைன் மூலமாக அந்த பொருட்களை விற்பனை செய்தல், இது போல நாம் ஒரு இணைய வெப்சைட் ஓப்பன் பண்ணா கூட டொமைன் பெயரு, அது ஹோஸ்டிங் பண்றது, இணையதள வடிவமைப்பு நுட்பங்கள், இப்படி பல்வேறு தலைப்புகளின் கீழே அங்க பயிற்சியானது சொல்லிக் கொடுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது தகவலாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்னென்ன விதிகள் இருக்கு, வெறுமனே உருவாக்குறது மட்டும் இல்லை, அதுக்கு என்னென்ன விதிகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் இதுல சொல்லித்தர போறாங்க. இப்பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னா கலந்து கொள்வதற்கு ஆண் பெண் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம், திருநங்கைகளும் விண்ணப்பிக்கலாம். 18 வயதுக்கு மேற்பட்ட குறைந்தபட்ச கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. பயிற்சியில பங்கு பெறக்கூடிய ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள், அதே போல மாற்றுத்திறனாளிகளும் இதுல பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தங்கி பயில்றதுக்கு ஏதுவாக குறைந்த கட்டண வாடகையில் குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இதுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. இப்பயிற்சியை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு முழுமையாக தெரியணும் அப்படின்னா, இதை பற்றி முழுமையான இந்த பயிற்சியில பங்கேற்று பயன்பெற்று நீங்களும் ஒரு தொழில் முனைவோராக மாற வேண்டும் என்றால் www.editn.in, மீண்டும் சொல்றேன், www.editn.in என்ற முகவரியில, வலைத்தள முகவரியில நீங்க போய் பார்த்துக்கலாம். அலுவலக வேலை நாட்கள்ல திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 10 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு நீங்கள் பல்வேறு விஷயங்களை, இது சம்பந்தமான ஐயப்பாடுகளை கேட்டுக்கலாம். இதற்கான முகவரி எண்கள், தொலைபேசி எண்களும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, EDII அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை 32 அப்படிங்கிற முகவரியில நீங்க தொடர்பு கொள்ளலாம். இதற்கான தொலைபேசி எண்கள் 93 60 22 12 80. மீண்டும் சொல்றேன், 93 60 22 12 80. இன்னொரு தொலைபேசி எண் 95 43 77 33 37. திரும்பவும் சொல்றேன், 95 43 77 33 37. முன்பதிவு அவசியம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு கட்டணமாக 5000 ரூபாய் என்பது நிர்ணயிச்சிருப்பதாக தகவல் சொல்லியிருக்காங்க. பயிற்சியினுடைய முடிவில் நீங்கள் எல்லாரும் பயிற்சி பெற்று முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் சான்றிதழ், அரசு சான்றிதழும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. நண்பர்களே, நீங்கள் பல்வேறு தொழில்கள் பண்ணிட்டு இருக்கலாம். மாற்று தொழில் பண்ணாலும் இன்றைக்கு விளம்பரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த விளம்பரத்தை குறிப்பாக பத்திரிகை, தொலைக்காட்சிகள் கொடுப்பதை விட சமூக ஊடகத்தில் கொடுப்பதுதான் மக்களை மிக நேரடியாக போய் சென்றடையும். அந்த அடிப்படையில் இந்த சமூக ஊடக பயிற்சிகளை மாற்றுத்திறனாளிகளும் பெற்று பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் சொன்ன முகவரியில, இணையதள முகவரியிலும் தொலைபேசி முகவரியிலும் தொடர்பு கொண்டு நீங்க கேட்டுங்க. இன்னும் குறுகிய காலம் தான் இருக்குது. முன்பதிவு செஞ்சா மட்டும்தான் உங்களை அதில் அனுமதிப்பாங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு நீங்கள் யாரெல்லாம் பங்கேற்க முடியுமோ பங்கேற்று பயன்பெற வேண்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸ்ல போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.